வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இப்போ பார்க்க போகிற பாடம் என்னென்னா புறப்பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்தில் அகம் புறம் என்ற இரண்டு பிரிவுகளில் முதல் காணொளியில் அகம் என்றால் என்ன என்பது பற்றி கண்டோம். இக்காணொளியில் புறப்பொருள் இலக்கணம் என்றால் என்ன என்பது பற்றியும் அவற்றின் வகைகளை பற்றியும் காணலாம். புறப்பொருள் என்பது வீரம், போர், தூது, வெற்றி, கொடை, நிலையாமை முதலியவற்றை கூறுவது ஆகும். ஒரு குறிப்பிட்ட அரசனையோ வள்ளலையோ குறுநில மன்னனையோ பெயர் சுட்டி அவனுடைய வீரம், வெற்றி, கொடை முதலியவற்றை பாடுவது புறப்பொருள் மரபு ஆகும். இவ்வாறன்றி ஒருவருக்கு அறிவுரை சொல்லுவது போலவோ யாரையும் சுட்டி கூறாமலோ புறப்பொருள் பாடல் அமைவதும் உண்டு. அகப்பொருள் பாடல் போலவே புறப்பொருள் பாடல்களும் திணை துறை அடிப்படையில் அமைந்துள்ளன. ஆனால் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் போன்ற இலக்கணங்கள் புறப்பொருளுக்கு இல்லை. புறப்பொருள் திணைகள் போரை அடிப்படையாக கொண்டவை. போர் செய்ய செல்லும் அரசனும் படைகளும் போரிடும் முறைக்கு ஏற்ப வெவ்வேறு பூக்களை அணிந்து சென்று போரிடுவர். அவர்கள் அணிந்து செல்லும் பூக்களின் பெயர்களே திணைகளுக்கும் பெயர்களாக அமைந்துள்ளன. பின்வரும் புறத்திணைகள் யாவும் பூக்களின் பெயர்களை அடிப்படையாக கொண்டவையே. புறப்பொருள் திணைகள்: வெற்றி திணை, கரஞ்ச கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, நொச்சி திணை, உழிஞை திணை, தும்பை திணை, வாகை திணை ஆகியவை புறப்பொருள் திணைகள் ஆகும். இந்த எட்டு திணைகளும் போரை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. இந்த திணைகளுக்கான விளக்கமும் பிற திணைகளான பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை திணை, பெருந்திணை ஆகியவற்றின் விளக்கமும் பின்வருமாறு காணலாம். முதலில் வெற்றி திணை என்றால் என்ன? பழைய காலத்தில் பகையரசனிடம் போர் செய்ய நினைக்கும் ஒருவன் போரின் முதல் கட்டமாக பகையரசனது பசுக்கூட்டங்களை கவர்ந்து செல்வான். இது வெற்றி திணை எனப்படும். வெற்றி வீரன் வெற்றி பூவை சூடி போருக்கு செல்வான். அடுத்ததாக கரந்தை திணை. பகையரசன் கவர்ந்து சென்ற பசு கூட்டங்களை அவற்றிற்குரியவன் மீட்டு வரச் செய்யும் போர் கரந்தை திணை எனப்படும். கரந்தை வீரன் கரந்தை பூவை சூடி போருக்கு செல்வான்.
வஞ்சித்திணை. பகையரசன் நாட்டை பிடிப்பதற்காக அந்த நாட்டின் மேல் படையெடுத்துச் செல்லுதல் வஞ்சித்திணை எனப்படும். வஞ்சி வீரன் வஞ்சிப்பூச்சூடி போருக்குச் செல்வான். காஞ்சித்திணை. படையெடுத்து வரும் பகையரசனை தடுத்து தன் நாட்டை காக்க நினைக்கும் அரசன் போர் போருக்குச் செல்லுதல் காஞ்சித்திணை எனப்படும். காஞ்சி வீரன் காஞ்சிப்பூ சூடி போருக்கு செல்லுவான். அடுத்ததாக நொச்சித்திணை. பகையரசன் படையெடுத்து வந்து கோட்டை மதிலை சூழ்ந்து கொண்டபோது தன்னுடைய கோட்டையை காத்து கொள்ள போர் செய்தல் நொச்சித்திணை எனப்படும். நொச்சி வீரன் நொச்சி பூச்சூடி போருக்கு செல்வான். அடுத்தது உழிஞை திணை. பகை அரசனுடைய கோட்டையை வெல்லக் கருதிய அரசன் தன் படைகளோடு மதிலை சுற்றி முற்றுகையிடுதல் உழிஞை திணை எனப்படும். உழிஞை வீரன் உழிஞை பூவை சூடி போருக்கு செல்வான். தும்பை திணை. பகையரசர்கள் இருவரும் போர்க்களத்தில் எதிரெதிர் நின்று போராடுதல் தும்பை திணை எனப்படும். தும்பை வீரன் தும்பைப்பூச்சூடி போருக்கு செல்வான். இந்த திணைகளுடன் வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை ஆகிய மூன்று புறத்திணைகளும் உள்ளன. இவற்றையும் சேர்த்து பத்து புறத்திணைகள் என்று கூறுவர். கைக்கிளை, பெருந்திணை ஆகிய இரண்டையும் சேர்த்து பன்னிரண்டு புறத்திணை என்றும் கூறுவர். வாகைத்திணை. போரில் வெற்றி பெற்ற அரசனை புகழ்ந்து பாடுதல் வாகைத்திணை எனப்படும். வெற்றி பெற்றவர்கள் வாகைப்பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவார்கள். அடுத்ததாக பாடான் திணை. இதுவரை சொன்ன புறத்திணைகள் போர் நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டவை. பாடான் திணையில் கொடை, கடவுள் வாழ்த்து, அரசனை வாழ்த்துதல் முதலியவை இடம்பெறும். போருக்கு சென்ற அரசன் முதலில் வஞ்சிப்பூவை சூடி பசுக்கூட்டத்தை கவர்ந்தான். மீண்டும் கவர்ந்த பசுக்களை எதிர்நாட்டு அரசன் வந்து கவர்ந்து சென்றான். இவ்வாறு ஒவ்வொரு நிகழ்வாக வந்து இறுதியில் தும்பை திணையில் இரு நாட்டு அரசர்களும் எதிரெதிர் நின்று போரிட்டு அதில் யாராவது ஒருவர் வெற்றி வெற்றி பெறும் பொழுது அதை வாகை திணையாக கொண்டாடி அந்த வெற்றி பெற்ற அரசனது ஒழுக்கம், கொடை, அந்த அரசனை புகழ்ந்து பாடுதல், அவனுடைய வீரம் முதலியவற்றை கூறுவதனால் இது பாடான் திணை என்று அழைக்கப்பட்டது. பொதுவியல் திணை.
போரில் இறந்த வீரர்களுக்கு நடுகல் எடுத்து வழிபடுதல், போரில் இறந்த வீரர்களின் மனைவியர் இரங்கல், நிலையாமை முதலியவை பொதுவியல் திணையில் இடம்பெறும். அதாவது போது போரில் இறந்துபட்ட வீரர்களுக்கு நடுகல் நடுவது நம் வழக்கமாக இருந்தது. அந்த இறந்துபட்ட வீரர்களின் நடுகல்லை சுற்றி அவருடைய மனைவியர் சென்று வழிபட்டு அவனுக்காக இறங்கி இறங்குவது இந்த பொதுவியல் திணையில் இடம்பெறுகின்றது. கைக்கிளை திணை. தன்னை விரும்பாத ஒரு பெண்ணிடம் ஒருவன் காதல் கொள்ளுவது கைக்கிளை திணை எனப்படும். இதை ஒருதலை காதல் என்றும் ஒருதலை காமம் என்றும் குறிப்பிடுவர். அடுத்ததாக பெருந்திணை. தன்னை விட வயதில் மிகவும் மூத்த பெண் ஒருத்தியிடம் ஒருவன் காதல் கொள்வது. மூத்த பெண் ஒருத்தியிடமோ அல்லது மூத்த ஆண் ஒரு ஒருவனிடமோ காதல் கொள்ளுவது பெருந்திணை எனப்படும். இதனை பொருந்தாத காமம் என்று கூறுவர். கைக்கிளை, பெருந்திணை என்னும் இவ்விரண்டு திணைகளையும் அகப்பொருள் திணையாகவும் கூறுவர். நன்றி.